ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பருவதமலை அடியேன். நம்ம பருவதமலையில் இன்றைக்கி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு முக்கியமான ஒரு வில்வனா 3 வில்வம் இருக்குது. மகா வில்வம், சக்கரை வில்வம், கற்பூர வில்வம்னு 3 வில்வம் இருக்குது. நம்ம பருவதமலையில் 3 வில்வமே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது மகா வில்வமும் கற்பூர வில்வமும் தான் எனக்கு தெரியும். நான் வந்து உங்களுக்கு கற்பூர வில்வத்தை மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காய்ஸ், இதுதான் காய்ஸ் கற்பூர வில்வம். இந்த வில்வம் வந்து சிவபெருமானுக்கு வந்து மிகவும் உகந்தது. 45 நாள் நீங்கள் அந்த வில்வத்தை எடுத்து போயிட்டு பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நினச்ச எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிட்டு மக்களோட நம்பிக்கை நம்ம பருவதமலையில். இது இல்லாமல் இன்னும் மகாவில்லம் இருக்குது, சர்க்கரை வில்வம் இருக்குது. கற்பூர வில்வம் மட்டும் எனக்கு தெரியும், மகாவில்லமும் எனக்கு தெரியும். மகாவில்லமும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். சர்க்கரை வில்வம் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் பார்த்துருக்கேன். நம்ம மலையில் எங்கே இருக்குன்னு தெரியாது. அதுவும் நான் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வில்வம் நம்ம தேவையான அளவுக்கு பறிச்சுக்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சிவபெருமானுக்கு இந்த வில்வத்தை போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மலைக்கு வந்தீங்கன்னா இந்த வில்வம் வந்து நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதை நல்லா தெரிஞ்சு அந்த தழையை பார்த்து இது ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல அழகான ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் இதை பறிச்சுட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. நீங்களும் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம கோவிலுக்கு போகிறது வந்து இந்த வழி வந்து இறங்குற வழி இது. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த வழியில் இறங்கி வரணும். போகும்போது இந்த வழியில் தான் போகணும். பாறை ஒட்டி போகிற மாதிரி இருக்கும், உங்களுக்கே தெரியும் இந்த வழி. இதில் போயிட்டு பிள்ளையார் இருக்கும், அது மேலே ஏறி போகணும். ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். தொடர்ந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பறிச்சுட்டு வந்த கற்பூர வில்வத்தை எடுத்துகிட்டு வந்து எங்கள் அண்ணாமலையார் பாதம் இருக்குது. அண்ணாமலையார் பாதம்னா சிவபெருமான் வந்து பருவதமலையில் தான் முத முதல்ல கால் எடுத்தார். அதோட பாதம் இதுதான். இது வந்து நம்ம வில்வம் வைக்கிறோம். காற்றுல எதுவுமே நிற்காது, எல்லாம் பறந்து போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு அந்த வில்வத்தை எடுத்து வந்துட்டோம். நம்ம வந்து இப்போ சிவபெருமான் வந்து கற்பூர வில்வத்தை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே பாருங்க. நல்லா காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்றுல ஒன்றோடு இங்கே நிற்காது போல், எல்லாமே பறந்து போகுது. நீங்களும் மலைக்கு வரும்பொழுது நீங்களும் பருவதமலைக்கு வரும்பொழுது வர வழியிலே கற்பூர வில்வம் இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அந்த தழையை பறிச்சுட்டு வந்து நம்ம சிவபெருமானுக்கு வந்து நம்ம போட்டுட்டு நீங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுப்பாங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பருவதமலை பற்றி நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். நான் வந்து இன்னும் நிறைய வெளியே போகலான்னு இருக்கேன். உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. உங்கள் சப்போர்ட்டை பார்த்து தான் நான் வெளியே போகிறதுக்கு ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.